Hosur அருகே அஞ்செட்டி ஒகேனக்கல் சாலையை மறித்து நின்ற ஒற்றை காட்டு யானையால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கார்முகில். கார்முகில், கூடுதல் விவரம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த அஞ்செட்டி ஒகேனக்கல் சாலையில் ஒற்றை காட்டு யானை மரக்கிளைகளை முறித்து தின்று கொண்டு சாலையை மறித்ததால் அந்த பகுதியில் சென்ற வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். ஒசூர் அடுத்த அஞ்செட்டி அருகே உள்ள பஜனை ஏரி பகுதியில் உலா வந்த ஒற்றை காட்டு யானை ஒன்று சாலை ஓரமாக இருந்த மரக்கிளைகளை முறித்து தின்று கொண்டு நின்றிருந்ததால் சாலையை கடக்க முடியாமல் அரசு பேருந்து மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள் சிறிது நேரம் நிறுத்திவிட்டு யானையை வேடிக்கை பார்த்தனர். பின்னர் இந்த யானையை வந்து விரட்ட முடியாமல் தடுமாறியதால் வனத்துறைக்கு தகவல் அளித்தனர். வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து யானையை அருகில் பட்டாசை வெடித்து அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்டினர். அதன் பின்னரே வாகன ஓட்டிகள் நிம்மதியுடன் சாலையை கடந்து சென்றனர். அவ்வப்போது அந்த யானை ஒற்றை யானை மட்டும் சுற்றித் திரிவதால் சாலையில் வந்து நின்று கொண்டிருப்பதாலும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமப்படுவதாகவும், எனவே இந்த ஒற்றை காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த வாகன ஓட்டிகளின் கருத்தாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி கார்முகில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.